சொல்றேன், திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்கு பெயர் வைத்தது சம்பந்தமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழாக முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் தொண்ணூத்தி எண்பத்தொரு லட்சம் மதிப்பு அடிக்கல் நாட்டது அதிமுக. ஆனா இன்னைக்கு திருப்பூர் பழைய பேருந்து சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் பெயரை வைக்க தேமுதிக சார்பாகவும் சமூக ஆர்வலர்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் திமுக ஆட்சி வந்தவுடன் கலைஞர் பெயரை வைத்துள்ளார்கள். இதை இந்த கூட்டணியின் மூலமாக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். சுதந்திர போராட்ட தியாகி கொடிகாத்த குமரன் அவர்களுடைய பெயரை தான் நிச்சயமாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதில் தேமுதிகவும் அதிமுகவும் உறுதியாக இருக்கிறோம். வெற்றி பெற்று வந்தவுடன் அதற்காக மிகப்பெரிய அளவில் ஒட்டுமொத்த மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தை செய்து கொடிகாத்த குமரன் பெயரை நிச்சயமாக பழைய பேருந்து நிலையத்திற்கு வைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். அதே
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.